1,26,000 ரூபா கட்டினேன். 1,75,000 ரூபா இது வரைக்கும் நான் எடுத்தேன்.
ஆனா ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் குடுத்துருக்காரே எப்படி?
கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் வந்து எல்லாமே பொய்யான குற்றச்சாட்டு தான் கொடுத்துருக்காரு.
நம்ம அப்படி பணம் போட போறோம்னா ஒரு முதலீடா நினைச்சு போறோம். தொழில் வந்து முறையாக பதிவு செய்யப்பட்டு அனுமதி வாங்கியிருக்காங்களான்னு பார்க்கணும். உதாரணமா ஒரு NBFC இருந்தா, ஏன்னா வங்கி சாரா.
இன்னைக்கு கம்பெனியில் 20,000 ஸ்கொயர் ஃபீட்டில் கோயம்புத்தூர் மட்டும் பெரிய ஹப் இருக்கு. 85 ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். 700 ஸ்டோருக்கு மேலே இருக்கு.
myv3 ads application வந்து இப்போ நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. அதை நம்பி நிறைய பேர் பணமும் போட்டிருக்காங்க. நீங்கள் myv3 ads app use பண்ணுறீங்களா?
நான் யூஸ் பண்றேன்.
எப்போதுலேருந்து யூஸ் பண்ணுறீங்க?
ஒரு 4-5 மந்த்ஸுக்கு முன்னாடிலருந்து.
ஓகே.
எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா வந்து சஜெஸ்ட் பண்ணாங்க. இந்த மாரி ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. அவங்களுமே வந்து இன்வெஸ்ட்லாம் பண்ணல. பட் வந்து நானும் இந்த மாரி சும்மா பிகினரா தான் ஜாயின் பண்ணேன். டெய்லி வந்து 5 ருபீஸ் ஏர்ன் பண்ணலாம் அந்த மாரி சொன்னாங்க. சரி ஓகே நம்மளும் சும்மா ட்ரை பண்ணுவோம் அந்த மாரி தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ வந்து நான் இப்போ வரைக்கும் ஒரு 153 ருபீஸ் அந்த மாரி தான் ஏர்ன் பண்ணேன். அப்போ வந்து ஒருத்தவங்க எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க. 100 பிகினர்ஸுக்கு வந்து 100 நீங்கள் ஏர்ன் பண்ணாலே வந்து 60 ருபீஸ் நீங்கள் withdraw பண்ணிக்கலாம். ஸோ வந்து நீங்கள் அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது withdraw பண்ணியிருக்காங்களா?
எனக்கு தெரிஞ்சு withdraw பண்ணால் தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நிறைய ஸ்க்ரீன்ஷாட்ஸ் கூட அந்த குரூப்புக்கு வரும். பட் என்னன்னா, இப்போது எனக்கு ஒருத்தங்க சஜஸ்ட் பண்ணாங்கல்ல, அந்த அக்காவுமே வந்து withdraw பண்ணலை. அதுக்கு பதிலாக என்ன பண்ணாங்க அப்படின்னா, இப்போது 360 வரைக்கும் அவங்க ஏர்ன் பண்ணாங்க அப்படின்னா, அதுக்கு மேலே வந்து 7 ருபீஸ் வந்துடும் நமக்கு. ஒன்று வந்து 360 ருபீஸில் வந்து ப்ராடக்ட் எதுவும் வாங்கி அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். அப்படின்னா கூட 7 ருபீஸ் வரும். இல்லாட்டி என்ன அப்படின்னா, ஒரு 9 மெம்பர்ஸை வந்து அந்த myv3 ஆடு இன்ட்ரோ கொடுத்து அவங்களையும் யூஸ் பண்ண வைக்கணும் ரெஜிஸ்டர் பண்ணி. ஸோ அப்படின்னா கூட டெய்லி வந்து 7 அந்த மாதிரி வந்துடும் அப்படின்னு.
புரியல. இப்போது நான் ஒரு பிகினர், நான் வந்து அந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணுறேன், என்னோட தகவலை கொடுக்குறேன், நான் கொடுத்து அதில் லாகின் பண்ணுறேன் அப்படின்னா லாகின் பண்ணுறது என்ன ப்ரொசீஜரு?
இப்போ எனக்கு என்ன அப்படின்னா, நான் எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்கல்ல, அந்த அக்கா கிட்ட வந்து என்னோட name, phone number, date of birth அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்தேன். ஸோ வந்து அவங்க இன்னொருத்தவங்க கிட்ட கொடுத்தாங்க.
சரி
அவங்க தான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி என்னோட யூசர் நேமும் பாஸ்வேர்டும் அவங்க தான் எனக்கு தந்தாங்க.
சரி.
ஸோ அது யூஸ் பண்ணி தான் நான் டெய்லியும் லாகின் பண்ணி யூஸ் பண்ணணும், ஆட் பார்க்குறது அந்த மாதிரி அவங்களே தந்துடுவாங்க.
ஓ, யூசர் நேம் பாஸ்வேர்ட்லாம் அவங்க தான் கொடுப்பாங்க.
அண்ட் இன்னொன்று என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்போது நீங்கள் கூட ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதாவது இப்போது நாம ஒரு 9 பேரை சேர்த்து விடுற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அப்படின்னா நாம கூட ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்குன்னு ப்ரொசீஜர் அவங்க கற்று தருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
இப்போ இதில் என்னதான் நடக்குது? இந்த ஆப்பில் என்னதான் நடக்குது?
ஆக்சுவலி என்னென்னா, நம்ம டெய்லி வந்து லாகின் நம்ம யூசர் நேமும் பாஸ்வேர்டும் கொடுத்து தான் நம்ம ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணதும் வந்து ஒரு வீடியோ வரும். டெய்லி வந்து ஒரு வீடியோ தான் பார்க்க முடியும். ஸோ அந்த வீடியோ ஒரு 5 மினிட்ஸ், 4 to 5 minutes இருக்கும்.
யூசர் நேம் பாஸ்வேர்டும் அவங்க கொடுத்துருவாங்க.
அவங்க தர அந்த user and name and password தான் நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணணும். நாம தான் அதை திரும்ப போட்டு லாகின் பண்ணணும் அந்த மாதிரி. ஸோ வந்து அந்த ஒரு வீடியோ வந்து 4 to 5 மினிட்ஸில் இருக்கும். நம்ம பார்க்குறப்போலாம் இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா அந்த மாதிரி மெசேஜ் வரும். நம்ம வந்து எஸ் கிளிக் பண்ணணும். சப்போஸ் எஸ் கிளிக் பண்ணலை அப்படின்னா அந்த வீடியோ திரும்ப ஸ்டார்டிங்லேருந்து வரும். இந்த மாதிரி தான். ஸோ 4 to 5 மினிட்ஸில் அந்த வீடியோ முடிஞ்சது அப்படின்னா திரும்ப வந்து ஒரு நம்ம ஃபோனில் யூஸ்வலி செட்டிங் மாதிரி இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி கிளிக் பண்ணுறப்போ அட்வர்டைஸ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ திரும்ப வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்கணும். ஸோ அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குறப்போ வந்து சம்டைம் ஒரு ஆடுக்கு வந்து 5 ருபீஸ் அந்த மாதிரி வரும். இல்லை 2 ஆட் பார்க்கணும். ஒரு ஆடுக்கு வந்து 3 ருபி இல்லை 4 ருபி, மற்ற ஆடுக்கு 2 ருபி இல்லை 1 ருபி அந்த மாதிரி வரும். ஸோ வந்து டெய்லி ஏர்னிங் வந்து பிகினர்ஸுக்கு வந்து ஒரு 5 ருபீஸ் அந்த மாதிரி வரும். வந்தது உடனே வந்து அதுக்கு மேலே நம்ம அந்த வீடியோ அட்வர்டைஸ்மெண்ட் அந்த மாதிரி பார்க்க வேண்டிய தேவையில்லை. திரும்பவும் வரும் ஆடு அந்த மாதிரி. ஆனால் அது பார்த்தாலுமே வந்து 5க்கு மேலே வந்து ஏர்ன் பண்ண முடியாது ஒன் டே. ஸோ அதை ஏர்ன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட டோட்டல் ஏர்னிங் அந்த மாதிரி காட்டும். இன்னொன்று அப்படின்னா நம்ம இப்போது இன்றைக்கி 5 ருபி நான் ஏர்ன் பண்ணேன் ஃபஸ்ட் டே அப்படின்னா என்னோட வேலெட்டில் வந்து 4.50 அப்படி தான் என்டர் ஆகும். திரும்ப வந்து டூர் வேலெட்டுன்னு ஒன்று இருக்கும், அதில் 0.5 அந்த மாதிரி இதாகும். அது என்ன அப்படி சொன்னாங்க அப்படின்னா, இப்போது அந்த டூர் வேலெட் இருக்கு இல்லையா, அதில் வந்து நான் 10,000 ஏர்ன் பண்ணதும் ஒன்றே மேபி அவங்க வந்து டூர் அரேஞ்ச் பண்ணுவாங்க, 1 day or 2 day trip அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணுவாங்க அந்த மாதிரி சொன்னாங்க.
இப்போ டூருக்கும் கூட்டு போவாங்க.
டூருக்கும் கூப்பிட்டு போவாங்க அந்த மாதிரி சொன்னாங்க.
ஓகே, இதெல்லாம் போயிருக்காங்களா யாராவது?
ஆல்ரெடி நிறைய பேர் போனதாகவும் அந்த குரூப்லலாம் சொல்லியிருக்காங்க.
இது எல்லாமே சொல்லியிருக்காங்கன்னு சொன்னதுதான். உண்மையா ஏதாவது நீங்க பார்த்துருக்கீங்களா டைரக்டா?
சொன்னதுதான். இல்லை, நான் பார்த்ததில்ல. ஏன்னா நான் இப்போ ஒரு 4 months அந்த மாதிரி தானே ஆச்சு ஜாயின் பண்ணி.
சரி, ஓகே. இப்போ இது இல்லாம ப்ராடக்ட்லாம் சொல்றாங்களா, அது என்ன விஷயம்?
ப்ராடக்ட்னா வந்து இப்போது நம்ம ஆட் பார்ப்போம் இல்லையா, அது அப்போவே வந்து அந்த ஸ்க்ரீனில் வரும் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படின்னு. இப்போ அதில் நம்ம ஆட் பார்க்குறது கூட அந்த ப்ராடக்ட் பற்றின ரிவ்யூவாக தான் இருக்கும். யாராச்சும் யூஸ் பண்ணி அந்த மாதிரி ரிவ்யூ போடுற மாதிரி தான் இருக்கும்.
சரி,
என்ன மாதிரி ப்ராடக்ட் அப்படின்னா இப்போ ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுற ஃபேஷியல், இப்போ யாருக்கு வேணாலும் ஜென்ஸுக்கு யூஸ் பண்ணலாம், குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி ப்ராடக்ட் தான். மொத்தமாக ஆயுர்வேதிக் அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் அந்த மாதிரி தான் அவங்க ஆட் இருக்கும். ஷித்பா ப்ராடக்ட் அந்த மாதிரி சொல்லுவாங்க, ஷித்பா பிராண்ட் அந்த மாதிரி சொல்லுவாங்க மேக்ஸிமம்.
என்ன ப்ராடக்ட்? சரி,
இந்த சோப்பு, ஆயில் அதுலேருந்து எல்லாமே. அப்புறம் வந்து பாத்திரம் வாஷ் பண்ணுற அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸு, டாய்லெட் கிளீனர் அந்த மாதிரி எல்லாமே வர மாதிரி தான் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க வந்து 1 lakh கிட்ட வந்து இன்வெஸ்ட் பண்ணோம். அவங்க தான் எனக்குமே பேசுனாங்க, இந்த மாதிரி நான் 100 ஏர்ன் பண்ணதும் 60 வந்து withdraw பண்ணிக்கலாம் அந்த மாதிரி அவங்க தான் சொன்னாங்க. எனக்கு அவங்க தான் ரெஜிஸ்டரும் பண்ணி தந்தாங்க.
ஓகே.
ஸோ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க வந்து 1 lakh வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், அவங்க வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வந்து கிடச்சிது, ட்ரஸ்டபுள் தான் அந்த மாதிரி தான் சொன்னாங்க.
பெரிய அமௌண்ட் யாரோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, அவங்களுக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்க முடியுமா?
நான் உங்களுக்கு ட்ரை பண்ணுறேன். ஹலோ ஹலோ மேம், இப்போ பிஸியாக இப்போ பேசலாம் இல்லை மேம்?
ஹலோ. சொல்லுங்கப்பா.
வந்துகிட்டு இருக்கோம் நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து.
கோயம்புத்தூர் போயிருந்தீங்களா? இன்னைக்கு நியூஸ் பார்த்தேன். அப்பதான் வந்து ஷாக்கா இருந்துச்சு. ரொம்ப கன்ஃப்யூஸா இருந்துச்சு. அதான் அது என்ன மேம்? அது நம்பலாமா? இல்ல
நம்பலாம் நம்பலாம், 100% நமக்கு வந்து நம்பிக்கையான நிறுவனம் தான், பயமே இல்லை.
ஆனா ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் குடுத்துருக்காரே எப்படி?
கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் வந்து எல்லாமே பொய்யான குற்றச்சாட்டு தான் கொடுத்துருக்காரு, உண்மையானது எதையுமே இல்லை.
ஆனா மேம் இப்போ
என்ன சொன்னாங்க நீங்களா உங்களுக்கு?
புரியல மேம். இப்போ நீங்க நெறைய இன்வெஸ்ட் பண்ணி இருக்கீங்களா இதுவரைக்கும்?
ஆமா ஆமா ஆமா, நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம்.
ஆனா உங்களுக்கு அமௌண்ட் வருதா?
அமௌண்ட் வருது.
டெய்லி டெய்லி வருமா? டெய்லி withdraw பண்ணிக்கலாமா?
டெய்லி withdraw பண்ண முடியும், மந்த்லி ஒன்ஸ் தான் withdraw பண்ண முடியும். Silver plan, gold plan, diamond plan, loan plan, 4 plan இருக்கு. அது எந்த பிளான்ல நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோமோ அந்த பிளானுக்கு வந்து அமௌண்ட் வரும். ப்ராடக்ட் தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம், சும்மா காசு கொடுக்கல.
இப்போ இன்வெஸ்ட் ஆ
ப்ராடக்ட் நம்ம கொடுக்குற காசுக்கு ப்ராடக்ட் நமக்கு கொடுத்துருவாங்க.
ஓகே.
நம்ம ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக நமக்கு வந்து அவங்க வந்து சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் பிஎம் என்ன ஆகலை, இல்லை 100 ரூபாய்க்கு ஆட்ஸ் பார்த்துட்டீங்கன்னா பிஎம் ஆகலாம்.
ஆ
பேசிக் மெம்பர் வந்து 360 ரூபா கட்டி வந்து ஃபேஷியல் கேர் பேக் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அது பண்ணீங்கன்னா ஒரு 7 ரூபா டெய்லியும் நீங்கள் 5 ரூபா பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அது வந்து 7 ரூபா எடுத்துக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து சில்வர் பிளான் ஒன்று இருக்குது, அது வந்து 3060 ரூபா. 3060 ரூபாய்க்கு ஒரே ஒரு ஆயுர்வேதிக் கேப் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம். 98 கேப்சூல் இருக்கும்.
Okay, okay ma'am.
12 ரூபா ஒரு நாளைக்கு 12 ரூபா.
Okay ma'am.
கேட்குதா?
ஓகே, கேக்குது மேம், கேக்குது மேம்.
அடுத்து வந்து 30,660 ரூபா ஒன்று, 60,660 ரூபா ஒன்று, 1,20,000 21,000 ரூபா ஒன்று. அதே லாஸ்ட்டு 1,20,000.
Okay, okay ma'am.
30,000 வந்து 120 ரூபா வந்து ஒரு நாளைக்கு பார்க்கலாம். 60,000 ரூபா கட்டினீங்கன்னா 240 ரூபா பார்க்கலாம். 1,21,000 கட்டினீங்கன்னா 480 ரூபா பார்க்கலாம். Daily
Ah okay, okay ma'am.
Daily வந்து உங்களுக்கான அமௌண்ட்டு நீங்கள் அடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து அதில் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் வந்து இப்போவே நீங்கள் வந்து செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டு 60 ரூபா எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பேசிக் மெம்பர் ஆகாதனால 60 ரூபா எடுத்துக்கலாம்.
Okay, okay ma'am.
Basic member ஆகிட்டு நம்ம எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதை மந்த்லி ஒன்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒன் டைம் தான் எடுக்க முடியும்.
ஆ
ஓப்பனிங் மெம்பர் வந்து ஒன் டைம் தான் எடுக்க முடியும். பேசிக் மெம்பர் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் வர்ற அமௌண்ட்டை மந்த்லி ஒன்ஸ் எடுத்துக்கலாம்.
நீங்க நெறைய வாட்டி எடுத்திருக்கீங்களா இதுவரைக்கும்?
நான் இதோட வந்து நான் போட்ட அமௌண்ட் எடுத்துட்டேன். நான் வந்து 1,21,000 ரூபா கட்டினேன். 1,75,000 ரூபா இது வரைக்கும் நான் எடுத்துட்டேன்.
ஆக்சுவலி நானுமே வந்து டிவி பார்த்து தான் தெரிஞ்ச ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் குடுத்துருக்காரு அந்த மாரி.
இது வந்து ஒரு ஃப்ராட் கம்பெனி அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அதுவும் இல்லாமல் இப்போ கோயம்புத்தூர்ல வந்து வேற ஸ்டேட்ல இருந்தும் கேரளா அந்த மாதிரி இடங்கள்ல இருந்தும் வந்து நிறைய பேர் ப்ரொடெஸ்ட் பண்றாங்க, இல்லை ட்ரஸ்டபிள் தான் அப்படின்னு. இப்போ நான் யூஸ் பண்ணாலுமே எனக்கு 5 ருபீஸ் அப்படி வருது. ஆனால் நான் வந்து withdraw பண்ணது கிடையாது. ஸோ வந்து எனக்கு அது உண்மையா இல்லை அப்படிங்கிற மாதிரி தெரியல. டோட்டலாக வந்து கன்ஃபியூஸாக தான் இருக்கு.
இந்த ஆப் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பெண்ணிட்ட நம்ம பேட்டி கேட்டோம். அவங்க அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லிட்டாங்க. ஆனால் இதை நம்பலாமா நம்பக்கூடாதான்றதை அவங்களுக்குமே கன்ஃபியூசன் இருக்கு. இவ்வளோ மக்கள் திரண்டு இங்கே ஒன்று கூடியிருக்காங்க அப்படின்னும் போது இதை வந்து அந்த கம்பெனிக்கு ஆதரவான நிலைப்பாடு அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்க முடியாது. அந்த ஒருவேளை அந்த கேஸ் பெருசாகி அந்த ஆப் முடக்கப்பட்டால் நம்ம இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் வந்து போயிடுமே அப்படின்ற ஒரு பயத்தில் கூட அவங்க வந்திருக்கலாம். இன்னொன்று, கிடச்சிக்கிட்டு இருக்கிற பணம் நின்றக்கூடாதே அப்படின்ற ஒரு பயத்தில் அவங்க இந்த ஒரு ஒரு கூட்டம் கூடியிருக்காங்க இல்லையா, அதனால கூட நடந்திருக்கலாம். இது ரிலேட்டடாக நம்ம வந்து பொருளாதார நிபுணர் நாகப்பன்ட்டையும் விளக்கம் கேட்டிருந்தோம்.
இது வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, ரொம்ப வருஷமா இது வந்து குவைட்டா வேற மாதிரி நடந்துகிட்டு இருக்குது. குறிப்பிட்ட இன்சிடென்ட் பத்தி நம்ம கருத்து சொல்ல முடியாதுங்க. அது வந்து அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சாதான் சொல்ல முடியும். பட் பொதுவா பார்க்கையிலேயே நம்மளுடைய பணத்தை நம்ம ஒரு இடத்துல வந்து நம்ம வேலை தேடி போறோம் அல்லது பணம் சம்பாதிக்க போறோம்னா அவங்க தான் நமக்கு பணம் தரணும். நம்ம உழைக்கணும். நம்முடைய உழைப்புக்கு நம்முடைய இதுக்கு அவங்க வந்து நமக்கு பணம் தர போறாங்க.
ஓகே.
இதுக்கு போய் நம்ம பணம் கொடுக்க கூடாது. இது நம்ம தெளிவா இருக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம அப்படி பணம் போட போறோம்னா அது ஒரு முதலீடா நினைச்சு போறோம். அப்படி முதலீடா நினைச்சு போறோம்னா அப்ப அந்த தொழில் வந்து முறையாக பதிவு செய்யப்பட்டு அனுமதி வாங்கியிருக்காங்களான்னு பார்க்கணும். உதாரணமா ஒரு NBFC இருந்தா, ஏன்னா வங்கி சாரா நிதி நிறுவனம்னு சொல்லுவோம், அது மத்திய ரிசர்வ் வங்கிட்ட அனுமதி பெற்றிருக்காங்களா, இல்ல அதே வந்து வேற மாதிரியான ஒரு சீட்டு நிறுவனமா இருந்தா மாநில அரசிட்ட முறையாக பதிவு பெற்றிருக்காங்களா அந்த ஆக்டுக்கு கீழே, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் அவங்களுடைய கடந்த கால செயல்பாடுகள் எப்படி, எத்தனை ஆண்டுகளாக இந்த துறையில இருக்காங்க, இதெல்லாம் பார்த்து தான் போடணும். அதுக்காக புதுசா வரவங்களோட நம்ம நம்பி பணமே போடக்கூடாதுன்னு சொல்லல. அவங்க முறையாக அதற்கான அனுமதி வாங்கி பதிவு பெற்று நடத்துறாங்களான்னு பார்த்துட்டு நம்ம பணத்தை போடணும்னு நான் நினைக்கிறேன்.
நாகப்பன் சார் ரொம்ப சிம்பிளா ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்காரு. அதாவது சாதாரணமாக எளிமையாக நமக்கு வந்து பணம் கிடைக்காது. நம்ம பணம் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கான வேலையை நம்ம செய்யணும். இல்லை அந்த பணத்தை வந்து ரெட்டிப்பாக தாக்குறாங்க, முதலீட்டு திட்டம் மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நிறுவனம் சம்மந்தப்பட்ட அரசு நிறுவனங்களுக்கு கீழே விதிமுறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணி ரிஜிஸ்டர் செய்யப்பட்டதாக இருக்கணும். ஸோ இதை தெரிஞ்சு நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா எப்போதுமே பயப்பட தேவையில்லை.